Adangamaru இந்த படம் பார்த்து எல்லாருமே அடங்கமருவாக ஆயிடுவாங்க. படத்துக்கேற்ற டைட்டில் Adangamaru. Jayam Ravi சார் சொல்லக்கூடாது, இதில் பயங்கரமாக இன்னும் அதிகமாக பண்ணியிருக்கிறாரு. மேலும் மேலும் பண்ணணும், இதுக்கு மேலேயும் பண்ணணும். மியூசிக்லாம் நல்லா இருக்குது சார், அருமையாக இருக்குது. இந்த ஆர்ஆர் சொல்கிறது எல்லாமே நல்லா இருக்குது, புதுமையாக இருக்குது எல்லாமே. இந்த படம் ஃபுல்லாக புதுமை தான் சார். இதில் அடுத்த படம் காப்பி அடிச்சாங்கன்னு எதுவுமே சொல்லவே முடியாது, எல்லாமே புதுமை தான். டைலாக்லேருந்து ஒரு ஃபைட் சீன் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் படம் பார்த்தா தெரியும், அந்த ஃபைட் சீன் உண்மையாலே ரியலாகவே ஒருத்தர் வந்து எதிர்க்கு அடிக்கிற மாதிரியே இருக்குது. நீங்கள் போய் பாருங்கள். அது அது நம்ம ரவி அண்ணாவை தான் கேட்கணும்.
படம் செம்மையாக இருக்குது ப்ரோ. பேக்ரவுண்ட் ஸ்கோரு செம்மையாக இருக்குது. படத்துக்கு டைட்டிலுக்கு வச்ச மாதிரியே இருக்குது படம், செம்மையாக இருக்குது. சாங்கு ஒன்று தான், பட் ஆனால் சூப்பராக இருக்குது படம். ஆக்டிங்லாம் பயங்கரமாக பின்னிருக்காரு. ஃபேமிலி ஓரியன்டேஷன், அந்த ஃபேமிலி ஃபேமிலியாக அவங்க காப்பாற்றும் போது அந்த இதுலாம் ஃபீலிங்லாம் செம்மையாக இருக்குது ப்ரோ. செம்மையாக இருக்குது படம். ஃபஸ்ட்டு படம் மாதிரி தெரியல, பட் ஆனால் சூப்பராக எடுத்திருக்காரு, செம்மையாக எடுத்திருக்காரு. பிஜிஎம் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து பயங்கரமாக இருக்குது. படத்தை போய் பார்க்குறவங்க அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் மைண்டில் ஓடிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு அடங்கி இருக்கிறது, அடங்கி இருக்க அடங்கி இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அடங்காமல் இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் செகண்ட் ஹாஃபு. அந்த அடங்காமல் இருக்கிறது தான் படமே, அதுதான் கதை. செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது ப்ரோ. ஆ அது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்க ப்ரோ. அதுதான் கதையே, அதுதான் கதையோட கருவே. எப்படி சாவடிக்கிறாங்கன்றது தான் ட்விஸ்ட்டு. ட்விஸ்ட் அண்ட் டர்ன் பயங்கரமாக இருக்குது படத்தில், நிறைய இருக்குது ட்விஸ்ட் அண்ட் டர்ன். அவ்வளோ காமெடி காமெடி அவ்வளோ இல்லை. முனிஷ்கோட முனிஷ்காந்தோட சீன்ஸ்லாம் வரும்போது ஒரு சில இடத்துல கிளாப்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது.
சார் நல்லா இருக்கு படம். உண்மையிலேயே தனி ஒருவன் எப்படி கான்செப்ட் இருந்துச்சோ அதுக்கு அப்போ அதே சேம் கான்செப்ட் தான். பட் ஆனால் டிஃப்ரெண்ட் ஜானரில் எடுத்திருக்காங்க. நல்ல சோசியல் மெசேஜ் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் அப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரையும் முதல் படம் வந்தாலும் நல்லா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் கிளாஸாக ஃபஸ்ட்டு சக்ஸஸாக பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு ஃபஸ்ட்டு படம் எடுத்த மாதிரியே தெரியல, எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு கே டேரக்டர் எடுத்தால் அப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் படம் எடுத்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக டெஃபினட்டாக எல்லாருமே பார்க்கலாம், படம் சூப்பராக இருக்கும். பிஜிஎம்னா தாறுமாறு ஜி. உண்மையிலேயே விக்ரமே தான் எக்ஸ்பெக்ட் பார்த்துருப்பீங்க, அதே சேம் மியூசிக் டைரக்டர் தான். ஸோ அவங்க எப்படி அந்த படத்தில் கொடுத்துருக்காங்க அதே ஈவன் கரெக்டாக ஈக்குவலாக அந்த படத்துலையும் கொடுத்துருக்காங்க. எந்த துளி கூட குறையில, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் படம். பேக்ரவுண்ட் கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கலாம். இப்போ வந்த படத்தில் எனக்கு தெரிஞ்ச Adangamaru வந்து எப்பவுமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இல்லை கண்டிப்பாக ஏழு படம் ஏழு படம் வந்திருக்கு. ஸோ ஏழு படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு டஃப் டஃப் காம்படிஷன் கொடுக்கும் என்னை பொறுத்தவரை.
Adangamaru படம் பயங்கரமாக இருக்குது. ஜேம்ஸ் சாரோட ஆக்டிங் பயங்கரமாக இருக்குது. Sam C S மியூசிக் பயங்கரமாக இருக்குது. அதுக்கப்புறமா டிபியூட்டன் KarthikThangavel இந்த படத்தை எடுத்திருக்காரு. பட் ஆனால் டிபியூட்டன் படம் மாதிரி இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு பத்து பதினஞ்சு படம் எடுத்த மாதிரி டேரக்ஷனில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது படம், ரொம்ப நீட்டாக இருக்குது. வித் சோஷியல் மெசேஜ் டெஃபினட்டாக எல்லாரும் பார்க்கணும். தனி ஒரு லெவலுக்கு இருக்குது, கண்டிப்பாக தனி ஒரு ரேஞ்சில் இருக்குது. என்னென்னா ஒரு எப்படி ரேப் பண்ணிவிட்டு அந்த அக்யூஸ் எல்லாம் எப்படி எஸ்கேப் ஆகுறாங்க, திருப்பியும் நம்ம காமன் மேன் அதை வந்து எப்படி வந்து ரிவெஞ்ச் எடுத்து அதை வந்து பழி வாங்கணும் அப்படின்றது தான் படம். ரொம்ப க ரொம்ப நல்லா இருக்குது படம், அழகாக இருக்குது.
படம் நல்லா இருக்கு ஜி. ஒன் டைம் ஆ நல்லா இருக்கு. ஒரு ஒன் டைம் பார்க்கலாம். ஆ ஒன் டைம் வாட்சபிள் ஜி.
நல்லா இருக்கு ஜி. மியூசிக்லாம் சூப்பராக இருக்குது. தீம் மியூசிக்லாம் செமையாக இருக்குது. மெசேஜ் தான், அதை ரேப் ஓரியன்ட் பண்ணுறாங்கல்ல, அது சம்மந்தமான நல்லா இருக்குது, பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு, நான் பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு சோசியல் மெசேஜ் சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து குடும்பத்தோட சரி, நம்மளோட ஒரு இளைஞர்கள் பார்க்கக்கூடிய படமாக இருக்குது. உண்மையிலே படம் பார்க்கலாம், நல்லா இருக்குது. ஃபைட்டிங் சீன்லாம் செம்மையாக இருக்குது. படம் உண்மையிலே சூப்பராக இருக்குண்ணா. சாங்ஸ்லாம் ஓகேண்ணா, சாங்ஸு காமெடி எல்லாமே ஓகே. ஃபைட்டிங்கு மற்ற மாதிரி சொல்கிற அந்த மெசேஜ் இதுதான் நல்லா இருக்குது. படம் சூப்பர்ண்ணா.
படம் ஃபஸ்ட் கிளாஸ் ப்ரோ, பங்கமாக இருக்குது உண்மையிலே. இப்போ வந்த படத்தில் பெஸ்ட் ஒன்னாக இன்ன வரையும் நான் அந்த படம் தான் பார்த்துருக்கேன். பட் இந்த வரைக்கும் படம் ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ நல்ல படமாக இருக்குது, தரமான படம், எல்லாரும் வந்து பார்க்கலாம் தாராளமாக. டேரக்ட் ஃபஸ்ட் படம், பட் ஆனால் ஃபஸ்ட் படமே ஃபஸ்ட் கிளாஸாக எடுத்துட்டாங்க. பட் வந்து பங்கமாக படம் பட டைட் படத்துக்கு டைட்டில் ஏற்ற மாதிரி அடங்கமறு தான் உண்மையிலேயே சீரியஸாக. கதைக்களம்னா இப்போ நிறையா கவர்மெண்ட் இப்போ வந்து கவர்மெண்ட் இருந்துக்கிட்டே உள்ள வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ அவங்க த அதிகாரத்தில் இருந்துக்கிட்டு என்னென்ன மிஸ்யூஸ் பண்ணுறாங்களோ அதை வந்து இதை வந்து அவங்க அதிகாரத்தில் இருந்துகிட்டு எதுவுமே பண்ண முடியல. ஸோ ஒரு ஒரு மக்களோட மக்களாக இருந்துக்கிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்ணுறது தான் படம் முக்கால்வாசி. பேக்ரவுண்ட்லாம் பேக்ரவுண்ட்லாம் பயங்கரமாக இருக்குது ப்ரோ உண்மையிலேயே. உண்மையிலேயே விக்ரம் வேதா பார்த்துருப்பீங்க, அது எப்படி இருக்கோ அதுக்கு அதுக்கு ஈக்குவலாக அந்த டேரக்ட் அந்த மியூசிக் டைரக்டர் கொடுத்துருக்காங்க. பேக்ரவுண்ட் சி தீம் தீம் மியூசிக்லாம் பயங்கரமாக இருக்குது. அவங்க ஆக்டிங் சொல்லவே வேணாம், தனி ரோல்லேயே பார்த்துருப்பீங்க எப்படி நடிச்சிருப்பாங்கன்னு. பட் அதுக்கப்புறம் இந்த வாட்டி டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவனோட ஆக்டிங் வந்து உண்மையிலேயே வெளிப்படுத்திருக்காப்புல. ஸ்டன்ஸ்லாம் சான்ஸே இல்லை உண்மையிலே. ஒரு ஃபைட்டுமே பார்த்தீங்கன்னா அப்படியே பா பிரமிக்கிற அளவுக்கு இருந்துச்சு உண்மையிலேயே.
அடங்க மறு, அதாவது எவ்வளோ தான் வந்து ரோட்டில் அநியாயம் நடத்தாலும் சரி, ஒரு விஷயம் வந்து அக்கிரமம் அக்கிரம நடத்தை பார்த்துட்டு அப்படி சும்மா போடுறது விட அதோடைய அக்கிரமம் எதுவுமே கிடையாது. அது மாதிரி ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த அந்த இடத்த வந்து அடங்கி நிற்காத, ஐயோ நமக்கு என்ன போனோன்னு போகாமல் நின்று நின்று அதை நின்று கேட்குறது தான் தீமையை எதிர்த்து உண்மையை குரல் கொடுக்கும்போது எது வந்தாலும் அடங்க மறு. டைரக்டருக்கு முதல் படம்ன்றதை விட வந்து அவர் முதல் படமே இல்லாமல் அவர் வந்து நம்ம ஜெயிக்கணுன்றதெல்லாம் பண்ணாமல் இன்றைக்கி போலீஸுக்கு இப்படி தான் இருக்கணும், பொதுமக்கள் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிக்கிறா போல். முதல் படம் முதல் படம்னா இந்த படம் ஆவரேஜ்னா இன்னொரு படம் பெருசாக பண்ணி ஜெயிக்கணுன்றது இல்லை. எதுவுமே வந்து முதல் படம் இல்லை, அவங்க ஒவ்வொரு படமும் முதல் படம் தானே. இந்த படம் ஜெயிச்சு இன்னொரு படம் அவங்க சரியாக எடுக்கலன்னா அப்புறம் வேறு மாதிரி ஆகிடும்ல. இன்னிய டெக்னாலஜியில் அந்த மாதிரி பண்ணிடுறாப்ப. இந்த படத்தை போலீஸ் ரொம்ப அருமையாக பண்ணிக்கிறான் பாரு. அதாவது இப்போ ரெகுலராக காட்டுற, நான் மற்ற நடிகரை பற்றி சொல்கிறேன் நினைக்கிறேன், ரெகுலராக காட்டுற மாதிரி இந்த சிக்ஸ் பேக்கு டைட்டான உடம்புலாம் வச்சு இல்லாமல் ஒரு ஆர்டினரியாக ஒரு போலீஸாக வந்து இதுக்காக எஃபர்ட்லாம் அப்படியே பயங்கரமாக காட்டி அந்த இப்படி இப்படிலாம் பண்ணாமல் எக்ஸ்பெக்டேஷன்லாம் கொடுக்காம ஒரு போலீஸு ஒரு ஃப்ரெஷ் எஸ்ஐ ஸ்டேஷனில் வந்து எல்லாம் ஐ ஆஃபீஸில் அவனை அசிங்கப்படுத்துவாங்க. அதே மீறி it's going to work. ஒரு ஒரு போலீஸ்னால் என்ன பண்ணுன்றதை அதை பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த படம் வந்து இன்றைக்கி எல்லா விஷயத்துலையும் இருக்குது. ஆனால் ரேப்புன்றது வந்து காலங்காலமாக இருக்குது இல்லை. நல்ல மெசேஜ்ன்றதையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. அம்மா அப்பா வந்து பிள்ளைங்களை நல்லா வளர்த்தா அந்த புள்ள வந்து மற்ற பொண்ணு மேலே கை வைக்காத. நம்ம வீட்டில் ஒரு அக்கா தங்கச்சி இருக்குது, பார்த்துக்கடா. கார் வாங்கி கொடுக்கலாம், எது வாங்கி கொடுக்கலாம், என்ன சொல்கிற? அதே மீறி அவன் நைட்டு போயிட்டு லேட்டாக வரானே, ஏன்டா எங்கே வரானே, பப்புக்கு போகிறானே, ஒரு நாள் கேட்டு சீக்கிரம் இது அவங்க சொல்லியிருந்தா அவன் எதுக்கு செக்ஸை தேடி ஓடுறான்? அவனுக்கு அவனுக்கு உண்டான செக்ஸை வந்து என்ன சொல்கிற முறையாக வந்து அவங்க பண்ணி கொடுக்கணும். பேரண்டிங் என்ன பண்ணுன்றது அதுதான் மெசேஜ். ஒரு அம்மா அப்பா எப்படி பேரண்டிங் பண்ணணும் குழந்தைங்கள, அவன் வந்து அப் டு காலேஜ் அப்போ பிடிச்சி நிறுத்தி கரெக்டாக சொல்லணுன்றது.
இது வரைக்கும் டூரிங் டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் புதிய வீடியோக்கான அப்டேட்டை தெரிஞ்சுக்க பெல் பட்டனை அழுத்துங்க.